வணக்கம். naamtv365 செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய். நம்ம 110 வணக்கம். 115 Palladam சட்டமன்ற தொகுதிக்காக வருகை தரும் நமது அண்ணாமலைஜி அவர்களை BJP சொந்தங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்கிறோம். நமது அண்ணாமலைஜி வந்து ரொம்ப பண்புள்ளவர். மகளிருக்கான நலத்திட்டங்கள் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு அவர் வந்து நம்ம ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். நமக்காக பேசுறதுக்கு இந்த இதில் வந்து யாரும் இல்லை. இப்போ வந்து நம்ம அண்ணாமலைஜி வந்து நம்மளுக்காக குரல் கொடுக்க போறாரு. அதனால அனைவருமே நம்ம அண்ணாமலை வந்து ஆதரிச்சு தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து நலத்திட்டங்கள் வந்து நம்ம மோடிஜி வந்து நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா முதியோருக்கு ஓய்வூதிய திட்டம், அப்புறம் விதவைகளுக்கு, ஆதரவற்றோருக்கு, மகளிருக்கு எல்லாமே நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி குடிநீருக்கான திட்டங்கள் நிறைய வந்திருக்கு. இதை எல்லாமே வந்து செயல்படுத்தணும்னா நடைமுறைக்கு வரணும்னா நம்ம அண்ணாமலைஜி தான் வரணும். என் பேர் விஜயகுமாரிங்க. மாவட்ட மகளிர் அணி செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். நாங்கள் வந்து 115 Palladam தொகுதி ஹவுசிங் யூனிட் பகுதியில் இருக்கிற யூனிட்லேருந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து அண்ணாமலைஜியை வந்துட்டு வரவேற்கிறதுக்காக எல்லாரும் வந்திருக்கோம். அண்ணாமலைஜி வந்து நம்மளுக்காக வந்துட்டாருன்னா நலத்திட்டங்கள் எல்லாமே நிறைய செயல்படுத்துவார். ஆதரவற்றவங்களுக்கு, முதியோருக்கு, அப்புறம் விதவைகளுக்கான நலத்திட்டங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்குறாங்க. அதை வந்து மானியத்தில் நம்ம வந்து கடனை கட்டிக்கலாம். எல்லா சலுகையும் அவங்க வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளோட குறைகளை வந்து நம்ம வந்து யார்ட்டையும் போய் சொல்ல முடியறதில்ல. இப்போ இருக்கிறவங்க கிட்ட வந்து நம்ம குறைகளை சொல்ல முடியறதில்ல. ஆனால் நம்ம அண்ணாமலைஜி வந்துட்டாருன்னா நம்ம அண்ணனா, தம்பியா, நம்ம வீட்டில் ஒருத்தரா, ஒரு சகோதரராக போய் நம்ம வந்து எல்லா குறைகளும் தெரிவிக்கலாம். நம்மளுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, என்னென்ன நிறைகள் இருக்குது, குறைகள் இருக்குது அப்படின்னு அவரை நெருங்கி நம்ம வந்து பக்கத்தில் போய் அவரை சொல்லலாம். அவர்கிட்ட எந்த குறைகள் எல்லாத்தையுமே சொல்லலாம். அவர் வந்து அவ்வளோ பண்புள்ள மனிதர். அவர் வந்து எங்களுக்கெல்லாம் லேடிஸ்க்கெல்லாம் அவ்வளோ பிடிக்குதுன்னா அவரோட பண்பு, அவரோட வந்து குணம், அது எல்லாமே எங்களை வந்து கவர்ந்துருக்கு. அதனால் அண்ணாமலைஜிக்கு தாமரை சின்னத்தில் ஓட்டு போடுங்க.
பாரத் மாதா கி
பாரத் மாதா கி ஜெய், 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 பாரத் மாதா கி ஜெய்,
மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி
பாரத் மாதாஜிக்கு ஜெய்,
பாரத் மாதா கி ஜெய், பாரத்
பாரத் மாதா
மாதாஜி
மாதா கி
கி.
ஜெய், பாரத் மாதாஜிக்கு ஜெய்,
ஜெய், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய். எங்கள் ஊர் ஹவுசிங் யூனிட்டுங்க. நான் வந்து முதலிபாளையம் ஊராட்சி, Palladam தொகுதி தான் எங்கள் ஏரியா. தொகுதி வந்து எங்களுக்கு Palladam தொகுதி.
எங்கள் ஊரில் வந்து பாதாள சாக்கடை டிச்சு ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. நானும் 2 ஆட்சியிலையுமே சொல்லிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம், பண்ணுறேன்றாங்க. ஆனால் யாருமே இதுவரை பண்ணல. வரி மட்டும் கரெக்டாக வாங்கிக்குவாங்க, ஒரு நாள் கூட தவறாலும் வட்டியோடு வாங்கிக்குவாங்க வரி. அண்ணாமலை அண்ணங்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அன்னைக்கு Palladam இதில் வந்திருந்தாங்க. நாங்கள் நேரடியாக சொன்னோம் எங்கள் ஊர் இப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக மாற்றம் வரும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு நாங்கள் ஓட்டு போட்டு இந்த தடவை கண்டிப்பாக அவரை ஜெயிக்க வைப்போம். எங்களுக்கு ஹவுசிங் யூனிட்டுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும். அதுக்காக அண்ணாமலை அண்ணனுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். பாரத் மாதாஜிக்கு ஜெய், பாரத் மாதாஜிக்கு ஜெய்,
பாரத் மாதா கி ஜெய்,
பாரத் மாதா கி
ஜெய்.
திருப்பூர் மாவட்டம்.
இருங்க இருங்க, ஆரம்பிங்க.
திருப்பூர் மாவட்டம் முதலிபாளையம் ஊராட்சி ஹவுசிங் யூனிட் முத்துக்குமார் பேசுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பேசுகிறோம். நாங்கள் இந்த கட்சியில் இணைவதற்கான காரணம், எங்களுக்கு நலத்திட்டங்கள் வந்து அடைய வேண்டும். எங்கள் மக்கள் அனைவருமே ஏழைகளாகத்தான் உள்ளார்கள். அன்றாடம் வேலை செய்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசின் நலத்திட்டங்கள் எதுவும் இதுவரை எங்களை வந்து அடைந்ததில்லை. எங்களுக்கான ஒரு கட்சி அங்கீகாரம் வேண்டும் என்று பாரதிய ஜனதாவில் ஒரு 320 பேர் இணைந்துள்ளோம். எங்களுக்கான அங்கீகாரம் இப்பொழுது கிடைத்துள்ளது. நாங்கள் திரு அண்ணாமலை அவர்களை ஜெயிக்க வைத்தால் கண்டிப்பாக எங்களுக்கு அந்த நலத்திட்டங்கள் வந்து சேரும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி 365 செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.